Mahanadhi serial நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மகாநதி சீரியலில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்றதை இந்த ஒரு வீடியோவில் ஒரு குட்டி ப்ரமோவாக பார்க்கலாம் வாங்க. நிவின் இருந்துட்டு காவேரியை நினைக்கும் போது எனக்கு கவலையாக இருக்குன்ட்டு வருத்தப்பட்டு பேசிகிட்டு இருக்காங்க யமுனா கிட்ட. அப்போ யமுனா இருந்துட்டு என்னாச்சு, அக்காலாம் நல்லா தான் இருக்கா, எனக்கு ஒன்று மட்டும் புரியல, நீங்கள் ஏன் காவேரி அக்கா மேலே இந்த அளவுக்கு பாசமாக இருக்கீங்க? அவளே உங்களை பற்றி கவலைப்படலை, உங்களை பற்றி நினைக்கல, ஆனால் நீங்கள் இருபத்தி நாலு மணி நேரமும் அக்காவை பற்றி மட்டும்தான் யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்ட்டுலாம் சொல்கிறாங்க. இங்கே பாரு யமுனா, நீ நினைக்கிறது எல்லாமே தப்பு. நான் காவேரி மேலே வந்து இருக்கிற பாசத்தில் தான் சொல்கிறேன், நீ அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டா அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. பாசத்தில் பண்ணுற பண்ணுறீங்களோ இல்லை வேறு ஏதாச்சும் எண்ணத்தில் பண்ணுறீங்களோ யாருக்கு தெரியுன்றாங்க. போதும் நிப்பாட்டுச்சு, உங்ககிட்டலாம் பேசுனா பைத்தியமே பிடிச்சிருன்றாங்க. நான் ஒரு அன்பாக சொல்லிட்டு இருக்கேன், ஆனால் நீ அதை காது கொடுத்து கேட்காத, இந்த அளவுக்கு கேவலமாக பேசுகிற ஏன் தான் இப்படி இருக்குன்ட்டு சத்தியமாக புரியவே மாட்டேங்குதுன்ட்டு பயங்கரமாக சண்டை போட்டுட்ருக்காங்க. ஒழுங்காக எப்படி இருக்குமோ அப்படி இரு யமுனா, நீ ஆனால் திருந்தவே மாட்டேங்கிற, திருந்தாத ஜென்மங்க எப்பவுமே திருந்த மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி தான் நீயும் என்றைக்குமே நீ திருந்த மாட்ட, நீ இப்படியே தான் இருக்க போகிற அப்படின்ட்டுலாம் வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு, காவேரி நல்லா இருக்கணுன்ற ஒரு மனிதாபிமானத்தில் நான் பேசிகிட்டு இருக்கேன், ஆனால் நீ அதை தப்பாக நினச்சா அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாதுன்ட்டு பயங்கரமாக நிவின் யமுனா கிட்ட சண்டை போட்டு போகிறாங்க. சே, இந்த நிவின் ஏன் காவேரி அக்கா மேலே இந்த அளவுக்கு அன்பாகவும் பாசமாகவும் இருக்காங்க? இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அந்த அளவுக்கு கோவம் வருதுன்ட்டு யமுனா கோவப்பட்டுட்டு இருக்காங்க. அதோடு இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.